ஹாய் என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் விட்டு கடுகு சீரகம் போட்டு தாளிக்கலாம். அதோட கூட ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காதுங்க, ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். அதோட கூட ஒரு தக்காளி பொடியை நறுக்கி சேர்த்து வதக்கணும். மஞ்சள், மல்லி, வத்தல், உப்பு, அவ்வளோதான். இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விடணும். ஒரு சொட்டு தண்ணீர் கூட இதுக்கு விட வேண்டாம், ஏன்னா நம்ம வரட்டின மாதிரி பண்ண போகிறோம். அதோட வெ வெண்டைக்காயும் போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. தேவைப்பட்டால் ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை மூடி எலுமிச்சைப்பழம் ஜூஸை நீங்கள் விட்டிங்கன்னா நல்லா ஒட்டாமல் உதிரியாக வரும். மூடி வச்சுட்டு அப்பப்போ எடுத்து நீங்கள் பரட்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆகிரும். Thank you.